உங்க அம்மா என்ன சம்மந்தம் இருக்கு? உங்க அம்மா என்ன சம்மந்தம் இருக்கு? ஊரு எங்க உனக்கு விட்டேன் நான். உங்க அம்மா விட்டேனா? இந்த மேசை உங்க அம்மா விட்டுருக்காங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெத்தாசமுத்திரம் கிராமத்தில் பாமக முன்னாள் எம்எல்ஏ மீது மூத்த மகள் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்திருக்கும் புகார் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சங்கராபுரம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ காசாம்பூ பூமாலைக்கு இரண்டு மகள்கள். மூத்தவர் அனந்தநாயகி, இளையவர் கலா. இந்த நிலையில் மூத்த மகள் அனந்தநாயகி தான் குடும்பத்துடன் தங்கியிருந்த வீட்டுக் கதவை கலாவும் அவரது கணவர் முத்துவேலுவும் சுத்தியலால் உடைக்கும் காட்சிகள்தான் இவை. இந்த வீடியோ ஆதாரத்துடன் காசாம்பு பூமாலையின் மகள் அனந்தநாயகி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் ஒன்றை அளித்தார். அதில் 2 வருடங்களுக்கு முன்பு தன்னுடைய வீட்டை சுத்தியல் கொண்டு தாக்கி உடைத்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்க கோரிய குற்ற வழக்கை சிவில் வழக்காக மாற்ற காவல்துறை முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இப்போ 1 வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி ஸ்டேஷனில் இது சொத்து பிரச்சனை பேசிக்கலாம்னு சொல்லி சொத்து பிரச்சனையாக மாற்றுறாங்க. கிரைம்ல இருந்து அவங்க சொத்து பிரச்சனையாக மாற்றி அதுக்கு உண்டானதை பண்ணுறாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு பேச்சுவார்த்தை கூப்பிட்றாங்க சார். நான் சொத்தை பற்றி பேசவே இல்லைங்க சார். சொத்து வந்து ஆல்ரெடி கேஸில் இருக்குது. நான் அதுக்கு கேஸில் பார்த்துக்கிறேன்.
கள்ளக்குறிச்சி மந்தைவெளி திடல் அருகே உள்ள திருவள்ளுவர் தெருவில் அனந்தநாயகி குடும்பத்துடன் வசித்து வந்ததாகவும், கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி அனந்தநாயகியின் தாய் முன்னாள் எம்எல்ஏ காசாம்பூ பூமாலையின் ஆதரவோடு இளைய சகோதரி கலா, அவரது கணவர் முத்துவேல் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் தனது வீட்டின் கதவை பயங்கர ஆயுதங்களால் உடைத்ததாக தெரிவித்துள்ளார். வீட்டுக்குள் இருந்த பெண்கள் மீது கொலை வெறி தாக்குதல் நடத்தி 30 பவுன் நகை, 3 லட்சம் ரூபாய் ரொக்கம், வெள்ளி சாமான்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் வாரிச் சென்றதாக கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகாரளித்தும் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றும் அனந்தநாயகி கூறியுள்ளார்.
அவரோட சின்ன பொண்ணும் அவங்களோட சின்ன மருமகனும் நாங்கள் குடியிருந்த வீட்டும் பூட்டை உடச்சி கொலவெறி தாக்குதல், என் பிள்ளைங்களை தாக்கி பேர பிள்ளைங்களை தாக்கி வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க சார். அன்றைக்கே நான் வந்து கள்ளக்குறிச்சி ஸ்டேஷனில் வந்து புகார் கொடுத்துருந்தேங்க சார். மறுநாள் பார்க்குறேன்னு சொல்லி அன்றைக்கி இருந்த இன்ஸ்பெக்டர் ஐயா சொன்னார். அதுக்கு பிறகு 3.5 வருஷமாக என்னை அலக்கடிச்சாங்களே ஒழிய அதுக்கு உண்டான நடவடிக்கை எதுவுமே பண்ணலை.
வீடியோ ஆதாரத்துடன் தான் நடத்திய நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு 15 மாதங்கள் கழித்து 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் தேதி FIR பதிவு செய்ததாக அனந்தநாயகி தெரிவித்தார். 4 பிரிவுகளின் கீழ் FIR பதிவு செய்து 8 மாதங்கள் ஆகியும் இன்று வரை கள்ளக்குறிச்சி காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் எதிர்த்தரப்பினருக்கு ஆதரவாக காவல்துறை காலம் தாழ்த்தி வருவதாகவும் அனந்தநாயகி புகாரில் கூறியிருக்கிறார். எதிர்த்தரப்பினரின் தொந்தரவுகள் தாங்காமல் கள்ளக்குறிச்சியில் இருந்து சின்னசேலம் அருகே உள்ள வி கூட்டுச்சாலைக்கு குடிபெயர்ந்தாலும் தங்கள் குடும்பத்தினர் மீது பலமுறை தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்த வழக்குகள் மீதும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் புகாரில் தெரிவித்தார்.
எதிர்த்தரப்பினர் இப்போவும் நாங்கள் ஊருக்குள்ளே எங்கே பார்த்தாலும் எங்களை அடிக்கிறாங்க. சொந்த ஊரான ஊருக்கு போனோன்னா அண்ணன் வீட்டில் தங்கினா அண்ணன் பேரில் கேஸ் கொடுக்குறாங்க. ஊருக்குள்ளே போனோன்னா அடித்து மண்டையை உடைக்கிறாங்க. இது சின்ன சேலம் ஸ்டேஷனில் FIR CSR எல்லாமே பதிவு பண்ணியிருக்கேன். சின்ன சேலம் ஸ்டேஷனில் என்ன பண்ணுறாங்க, ரத்தம் சொட்ட சொட்ட போய் நிற்கிறோங்க சார். எங்களுடைய மனு வாங்கவே இல்லை. அதுக்கு பிறகு SBIயை ப்ரெஸ் பண்ணி மனு வாங்கினாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
எல்லாவற்றுக்கும் உச்சகட்டமாக தாக்குதல் தொடர்பான வழக்கை சிவில் வழக்காக மாற்ற போலீசார் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியிருக்கும் அனந்தநாயகி உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
நான் இப்போ கொடுத்துருக்க வீடியோ ஆதாரத்துக்கு உண்டான நியாயம், என்னோட பொருள், என் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு. எங்களுக்கு எங்கே போனாலும் உயிருக்கு பாதுகாப்பே இல்லைங்க சார். நாங்கள் உயிருக்கு பயந்து ஊரை விட்டு போயிட்டோம். போய் 3 வருஷம் ஆகுதுங்க சார்.
முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த 24 மணி நேரத்திற்குள் அதை மாஜிஸ்ட்ரேட்டிடம் சமர்ப்பிக்க வேண்டும். CRPCயின் பிரிவு 161 உட்பிரிவு 3 படி பாதிக்கப்பட்டவர், சாட்சி மற்றும் குற்றவாளி என பல தரப்பினரின் அறிக்கைகளை காவல்துறை அதிகாரி பதிவு செய்ய வேண்டும். மேலும் விசாரணையின் அடிப்படையில் வழக்கை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்ட தேதியில் இருந்து தொடங்கி 90 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும். சட்ட விதி இப்படி இருக்க அனந்தநாயகி அளித்த புகார்களில் வழக்கு பதிவு செய்தது தொடங்கி கைது நடவடிக்கை எடுப்பது வரை அனைத்தும் தாமதமாக என்ன காரணம் என்று விசாரித்த போது இந்த வழக்கில் உள்ள சிக்கல்கள் தெரிய வந்தது. சம்பவம் நடந்த வீடு இரு தளங்கள் கொண்டது. அந்த வீடு காசாம்பு பூமாலை பேரில் இருந்ததாகவும் அதனை அவர் இளைய மகள் கலாவுக்கு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. தங்கள் வீட்டில் இருந்து கொண்டு அனந்தநாயகி காலி செய்ய மறுத்ததோடு பொய்யான புகார் கொடுத்திருப்பதாகவும் கலாவின் கணவர் முத்துவேல் தெரிவித்தார்.
அந்த வீடு டாக்குமெண்ட்டு எடுத்துகிட்டு உன் வீடாக இருந்தால் டாக்குமெண்ட் எடுத்துட்டு வாமான்னாங்க.
ஆ ஆ
வீடு என்னது இல்லைங்க, வீடு அவங்களுக்கு தான். என் வீடு என் பேரில் இருக்குது, எங்கள் பேரில், என் வீட்டுக்காரம்மா பேரில் இருக்குது.
சரி.
எல்லாமே அவங்க சொல்கிறதெல்லாம் போய் அங்கேயே குடியே இல்லையே. அவங்க குடியிருந்தாங்க எப்படி சொல்கிறது?
சரி, அந்த அன்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள யார் இருந்தது?
அன்னைக்கு யாரும் இல்லை, நாங்கள் தானே இருந்தோம்.
அவங்க அவங்க தானே உள்ள கத்துறாங்க.
அவங்கெல்லாம் கத்தல. அந்த பிள்ளைய அவங்க மவளை வந்து நான் குடி வச்சேன்.
ஆ
சரி வீடு இல்லாததுக்கு கொஞ்சம் இருப்பார், நான் தான் குடி வச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது அன்னைக்கு அடைக்கலம் கொடுத்தது நான்.
ஆ
சரி அந்த பொண்ணு அது புண்ணியமூர்த்தி வீட்டில் இறந்துடுச்சு, அந்த பையன் இறந்துட்டான் மாப்பிள்ளை.
சரி சரி
அவங்க மருமகன் எங்கேயுமே ஆள் இல்லைங்கிறதால சரி நம்ம அடைக்கலம் கொடுத்து சரி இருசாமி அப்படின்னு சொல்லி உள்ளார இருக்க வச்சோம் நம்ம.
சரி.
அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து நாங்கள் தான் இருக்க சொன்னோம். இவங்களாம் குடியில்லை, ஒன்றும் இல்லை. இது சும்மா ட்ராமா போடுறாங்க.
ஆ சரி, இப்போ ஆக்சுவலாக இப்போ அந்த வீடு வந்து யார் பேரில் இருக்குது கரெக்டாக சொல்லுங்கள்.
கலா பேரில், எங்கள் வீட்டுக்காரம்மா பேரில் இருக்குது.
அவங்க பேரில் இருக்கு.
ஆமாம்,
சரி, அப்புறம் இவங்க எந்த அடிப்படையில் இவங்களை நீங்கள் அங்கே குடுத்தனம் வச்சீங்க?
குடித்தனம் வச்சது அந்த புள்ள வந்து நான் மாசானா வாடகை கொடுத்துறேன் சித்தப்பா.
ஆ யார் இப்போ இவங்க இப்போ வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, அவங்க மகள்.
மகள், அதாவது அவங்க வீட்டுக்காரன் இறந்துட்டாப்புல, அந்த ஏடிஎம்கேல புண்ணியமூர்த்தி இருக்காப்புல,
சரி, அது எனக்கு தெரியாது. சரி, ஆக இவங்க மகள் தான் வந்து அங்கே குடும்பம் இருக்காங்க.
நான் தான் வச்சேன் குடியே.
சரி, நீங்கள் தான் வச்சீங்க. இவங்க அவங்க மகள் கூடயே இவங்க இருக்கிறாங்க.
ஆமாம், இவங்க இல்லை, அன்றைக்கெல்லாம் இல்லை.
சரி
இவங்க எப்படி வராங்க பாருங்க. இவங்க வர மாதிரி நாங்கள் குடி வைக்கும் போது இவங்க அந்த பொண்ணுகிட்ட பேசுறதெல்லாம் வரதில்லை.
சரி.
அப்போ வந்து சரி என்னடா பண்ணுறது, நம்மளும் விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஆதரவாக நம்ம குடி வச்சோம்.
ஆ சரி.
நாளை நல்லபடியாக போயிட்டு இருந்து நல்லா இருந்தது. இது எதுக்கு வந்து தெரியல, வந்தது வீடு நான் எங்கள் வீடு எங்கள் அம்மாவது வெளியே போனால் எல்லாம் சேர்ந்து நம்மள ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் தப்பு செய்யலை, எங்கே வேணாலும் நாங்கள் நினைக்கல. நான் எங்களால் ஒரு சின்ன இன்னும் சொல்ல போனால் அது மனசாட்சிக்கு தெரியும். அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டே நம்ம தான்.
புரியுது புரியுது புரியுது.
அது தேவையில்ல நீங்கள் முத்துவேலு முத்துவேலுங்குது. அதுக்கு தான்
ஆ
நாட்டில் எது எது நடக்குது. நமக்கு அந்த வேலை ஏதாவது எங்கேயாவது நான் துரத்துறேன் அடிக்கிறேன்னா ஒரு வீடியோ இருந்தால் எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணிட்டு நம்ம வேணான்னு சொல்லி ஒரே ஒரு இந்த வீடியோ இல்லை சார், மற்ற இடத்துல நம்ம அடிச்சது போனது ஏதோ இருந்ததுன்னா காமிக்கிட்டுன்னு சொல்கிறேன் நான்.
புரியுது புரியுது. இல்லை இல்லை, அவங்களும் ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ எங்கே அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஊரில் போக முடியல, எங்கே போனாலும் துரத்துறாங்க, அடிக்கிறாங்க, வெட்டுறாங்கன்னா ஏதாவது ஒன்று இருக்கணும்ல.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஒன்று கூட கிடையாது. சும்மா நினச்சி இப்படி போலீஸ் ஸ்டேஷன்லேயே வெறும் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தா அவள் போலீஸ் கூட தெரியாது, விசாரிக்க மாட்டாங்களா அப்புறம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த செய்தி நடந்தது உண்மைதான். இது வந்து எங்கள் வீடு எங்களே வெளியே போன்னு சொல்லும் போது நம்ம வந்து ஒரு கட்டத்தில் வந்து நம்ம வீடு நம்ம மேலே, அதுவும் கீழே நான் இருந்துட்டு போவாங்க, நான் மேலே போய் இருக்கிறது தான் மேலே போனேன் திறந்துட்டு.
ம் ம்
இவங்க வீட்டு கூட உள்ளார போகல, கீழே தான் அவங்க இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
திறங்க, நான் மேலே போகணும் மேலே அப்படின்னு சொல்லி தான் என்ன திறக்கல, நான் உடச்சிட்டு மேலே போனோம், அவ்வளோதான்.
ஆ ஓ, அதை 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 திறந்துட்டு அதுக்கு உள்ள படி வந்து உள்வாட்டமாக இருக்கா?
அது அப்படியே பேர். ஆமாம் ஆமாம்.
ஓ, ரைட் ரைட். ஆ ஆ
இவங்க வீட்டில் போய் எந்த இடைஞ்சலும் பண்ணல, எதுவுமே பண்ணல.
ம் ம்
நான் மேலே குடியிருக்கேன், எனக்கும் வீடு இல்லை, வீடு சொந்த வீடு எங்களுது, நாங்கள் போய் வெளியில் கிடக்கிறதா இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்கேன்னு சொன்னோம்.
ம் ம் ம்.
முத்துவேலின் புகார் குறித்து கேட்டபோது அந்த வீட்டில் கீழ்தளத்தில் தான் வாடகைக்கு இருந்ததை ஒப்புக்கொண்ட அனந்தநாயகி அதற்குரிய வாடகையை தனது தாயிடம் கொடுத்ததாகவும் மேல்தளத்தில் வாடகைக்கு இருந்த நபரிடம் வாடகையை பெற்று தனது தங்கைக்கு வழங்கி வந்ததாகவும் தெரிவித்தார்.
அப்ப யாரோ கம்யூனிஸ்ட் கட்சியில சௌரிராஜன் ஒருத்தர் வந்து அழுத்தம் கொடுத்தாராம் எங்கே இப்போ காவல்துறையில அழுத்தம் கொடுத்து எஃப்ஐஆரை போட வச்சிட்டாரு
அனைத்தும் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ம் சரிங்க சார். அழுத்தம் கொடுத்தா இல்லாததுக்கு ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட்டு கொடுப்பாங்களா?
அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது அப்ப
இல்லாத ஒரு சம்பவத்துக்கு இப்போ நீங்களே ப்ரெஷர் கொடுத்தாலும் எஃப்ஐஆர் போட்டு கொடுப்பாங்களா?
ம் சரி, இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த வீடு வந்து எம்எல்ஏ பேர்ல தான் இருக்குது.
ம் ம்
ஆனா வந்து இது இவங்களுக்கு சொந்தமான வீடு இல்ல, என் மனைவிக்கு சொந்தமான வீடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு.
ம் கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்குங்க சார். இவங்க இதை வச்சு தான் சொத்து பிரச்சனைன்னு கொண்டு போகிறாங்கன்றனால தான் நான் அந்த மேட்டரே நான் பேசவே இல்லை.
ஆ ஆ ஆ
இன்னும் கேட்டது, இப்போ குடியிருக்கிற வீடு இவங்களுக்கா இருந்தால் கூட, ஒரு வாடகை வீடாக இருந்தால் கூட இன்ஃபார்ம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
உள்ளே இருந்தாங்க போது இவரோட மனைவி இவரும் உடைக்கிறதுக்கு முன்னாடி 4 வீடு அவங்களுக்கு கொடுத்துருக்குறேன்.
சரி, அதுல வந்து நீங்க வாடகைக்கு இருந்தீங்களா இல்ல சும்மா தான் இருந்தீங்களா?
என்னங்க சார், வாடகைன்றது நேரடியாக கொடுக்கலைங்க சார். அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணணுமோ அதை முறைப்படி நான் செஞ்சுட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல, இப்ப வாடகை வந்து யார் அம்மாவுக்கு கொடுத்தீங்களா இல்ல வாடகை?
மேலே இருந்த வீடு வாடகை அம்மாவுக்கு தான் கொடுத்தேன். அம்மாவுக்கு கொடுத்தது மேலே ஆரம்பத்தில் வீடு வந்து வாடகைக்கு விட்டுருந்ததை எடுத்து அவங்க பொண்டாட்டிக்கு தான் கொடுத்தேன் நான்.
ஆ
ஏன்னா நம்ம கீழே இருக்கிறோம், அப்பா அம்மாவுக்கு கொடுத்துட்றோம், அந்த அவங்களுக்கு எதுவுமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில மேல் வீடு அவங்க வாடகைக்கு விட்டுருந்தேன்.
ஆ இல்லைங்க, இப்ப நீங்க கீழே குடும்பம் வந்ததுக்கு வந்து உங்க தங்கச்சி கிட்ட வாடகை கொடுத்தீங்களா உங்க அம்மாட்ட கொடுத்தீங்களா?
அந்த வாடகையை வாங்கி மேல் வீட்டு வாடகையை தங்கச்சிக்கு கொடுத்தேங்க சார்.
ஆ
மேலே வந்து வாடகைக்கு விட்டுருந்தேன்.
ஆ
நான் இருந்தது வந்து அம்மாவுக்கு கொடுத்தேன்.
ஆ ரைட் ரைட் ரைட்டு.
அதுக்கு பிறகு 8 வாரம்
சரி, அப்புறம் அவர் வந்து நான் மேலே குடும்பம் இருந்தாருன்னு சொல்றாரு அது?
அங்கதாங்க சார். அதை ஒன்றை மட்டும் நிரூபிச்சிங்கன்னா நீங்கள் சொல்கிறதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
அப்ப அவர் மேல குடும்பமே இல்ல.
இல்லைங்க சார். அதுக்கு பிறகு அக்கா பையன் வந்து 8 வருஷம் அதில் குடியிருந்தார்.
ஆ ஆ ஆ
அதில் குடியிருக்கும் போது தான் அவனை அடித்து அடித்து துரத்த வேண்டியது. அதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்னை இங்கே பார்ப்பாங்க, ஸ்கூல் ரோட்டில் என்னை பார்த்து தான் ஒரு ஒரு பிரச்சனையுமே நான் அங்கே இருக்க மாட்டேங்க சார்.
ம் ஆ.
அக்காள் தங்கைக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் வீட்டை காலி செய்ய கூறியும் கேட்காததால் கலாவும் முத்துவேலுவும் வீட்டுக் கதவை உடைத்து உள்ளே புகுந்ததாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாகவே தாக்குதல் வழக்கை போலீசார் சிவில் வழக்காக மாற்ற முயற்சிப்பதாக அனந்தநாயகி புகார் அளித்திருப்பது தெரிய வந்தது. அதே நேரத்தில் முத்துவேல் கலா தம்பதியருக்கு பயந்து சின்னசேலம் சென்ற அனந்தநாயகி குடும்பத்தினரை மீண்டும் சிலர் தாக்க முயன்றதாகவும் அப்போது முத்துவேல் மீது அனந்தநாயகி தரப்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தங்கள் மீது புகார் அளித்தது ஏன் என்று கேட்கச் சென்ற முத்துவேலை அனந்தநாயகியின் கணவர் மருதை கத்தியால் வெட்ட வந்ததாக முத்துவேல் வீடியோ ஒன்றை வெளியிட்டார்.
என்ன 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 எதுக்கு ஆடுற?
இருடாடி.
எதுக்கார என்ன கேட்டுது? எதுக்கார எதுக்கார இப்போ நீங்கள்
யாரும் அடிக்கலாம் வரல. எவ்வளவு மரியாதை அணியும் தான் கும்பிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, என்ன கேட்டுது? என்ன வீடியோ?
இந்த இரண்டு குடும்பங்களுக்கும் இடையிலான தொடர் மோதல்களால் ஏதாவது விபரீத சம்பவங்கள் நிகழும் முன்பாக போலீசார் முறையாக விசாரித்து சட்டத்தின் மூலம் நிரந்தர தீர்வு காண வேண்டியது காலத்தின் கட்டாயம். சொந்தமாக இருந்தாலும் சொத்துக்காக மோதிக்கொண்டால் குற்றம் கேடு தரும்.